குன்றத்தூர் அருகே சாலையின் நடுவே இருந்த இரும்பு கம்பியில் சிக்கி அந்தரத்தில் தொங்கிய auto. Tambaram Maduravoyal bypass service சாலை குன்றத்தூர் அடுத்த தரப்பாக்கம் அருகே போரூரில் இருந்து லோடு ஆட்டோ ஒன்று சென்று கொண்டிருந்தது. இரண்டாம் கட்டளை பகுதியில் கனரக வாகனங்கள் செல்லாமல் இருப்பதற்காக சர்வீஸ் சாலையின் நடுவே இரும்பு தடுப்பு மேல் பகுதியில் அமைக்கப்பட்டுள்ளது. இதை அறியாமல் சென்ற ஆட்டோ டிரைவர் எதிர்பாராத விதமாக சாலையின் நடுவே அமைக்கப்பட்டிருந்த இரும்பு தடுப்பு கம்பியின் மீது ஆட்டோ செல்ல முடியாமல் சிக்கி சேதமடைந்து அந்தரத்தில் தொங்கியபடி நின்றது. இதில் ஆட்டோ ஓட்டி வந்த டிரைவர் காவம் காயமடைந்து அலறினார். இதையடுத்து அந்த வழியாக சென்ற வாகன ஓட்டிகள் அவரை மீட்டு சிகிச்சைக்காக குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் குறித்து குன்றத்தூர் போக்குவரத்து போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று சாலையின் நடுவே இருந்த கம்பியில் அந்தரங்கத்தில் தொங்கியபடி சிக்கி தொங்கிக் கொண்டிருந்த வாகனத்தை மீட்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் அந்த பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. கனரக வாகனங்கள் செல்லக்கூடாது என அப்பகுதி தடுப்பு வைத்திருந்த நிலையில் அதை மீறி ஆட்டோ சென்று அதில் மோதி அந்தரத்தில் தொங்கியபடி நின்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குடியிருப்புகள் மிகுந்த இந்த பகுதியில் கனரக வாகனங்கள் செல்ல போக்குவரத்து போலீசார் தடை விதிக்க வேண்டும் என அந்த பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.